Okay, your time start now. ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி எம்ஆர் நொண்டி கருப்பர் கோவில் காலை. அந்த காலையை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் ஜில்லா கார்த்திக் சார்பாக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா,
ஒரு காலையா?
மூவேந்தர் புலிப்படையின் மாநில பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் ஐங்கரன் அவர்களை விடுதலை சிறுத்தைகளின் கட்சி சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி எம்ஆர் நொண்டி கருப்பு கோவில் காலை. அந்த காலையில் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு மாவீரன் ஜில்லா கார்த்திக் விசுவாசிகள் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிக்குளம் பிரதீப் சார்பாக மந்திகுளம் சார்பாக மந்திகுளம் பிரதீப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தேனை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருளிர நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வென்ற வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா, கைதட்டுங்க,
அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
உங்கள் கண்ணிற்கும் இரண்டு
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
ஒற்றை காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒன்பது வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் கட்சியின் அங்கீகார வெற்றி விழா கொண்டாட்டத்தில் முதலாம் ஆண்டு மாபெரும் வடநாடு மஞ்சுவிரட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள மூவேந்தர் புலிப்படையின் மாநில பொதுச் செயலாளர் பெய்த் மறுவாழ்வு மையத்தின் நிறுவனர் அண்ணன் ஐங்கரன் அவர்களுக்கு கருவனூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மரியாதை செய்யப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, வீர நாயகனா,
ஒரு காலையா, கட்டுரை வேலியா, ஐயன் கொடுத்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்கள் வாழ வாழ இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒப்பில்லா கண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீரர் உடைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து வேட்டா. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு வைத்திருந்தாலும் தமிழன் மாரட்டி செல்ல மாட்டார். அதுதான் வட நெஞ்சு விரட்டார். நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. கருவனூர் மண்ணிலே காலையும் செய்து சேர்க்கின்றது. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய வீரர்களுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருவாரூர் ஊர்காத்த காளியம்மன் மாடுபிடி வீரர்கள் அருண் அவர்கள் மற்றும் ஆதனூர் முத்தாரம்மன் குழு தீவன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
கருங்குளத்திலே விடுத்து விடுதலை சிறுத்தைகள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் சிறு சிலிர்க்கின்றது.
சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொண்டார் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
உண்மையில் தானிறங்கி தானும் விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா?
தன்னை வெறுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
வாழ்வாறு இருக்கின்ற ஒற்றை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் ஒன்பது வேங்கைகளா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்லப் போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டார்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
கருவனூர் வடத்திலே காலையும் சீர் சிலிர்க்கின்றது.
சிலில் சிலிர்க்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகரே,
வீசும் காற்று உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தை சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விளைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விடல, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி இந்த உச்சி வெயிலை உன் தாகத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா?
காலேறுகிறார் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மந்தி குல பிரதீப் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் திருவாரூர் ஊர்காத்த காளியம்மன் அருண் மற்றும் ஆதரவு முத்தாரம்மன் குழு தீபன் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றமிக்க காலையா?
மிக்க ஒன்பது வீரர்களா
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆற்றூர் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி அம்மா ரெண்டு கற்ப கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும்
காலை களமளிக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நடைபெற்றது.
லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டப் போவது காலையா?
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வகிக்கப் போவது ஒரு காலையா
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வலிக்க போவது ஒற்றை காளையா
ஒன்பது வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக வினோபா காலனி பி கணேசன் தீப்பொறியாளர் அவரது காலை. அந்த காலை வெல்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு அரசர் நொண்டிச்சாமிகள் வீரர்கள் விரைந்தார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பல்லவெளி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் தேடி வந்த காளையா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட சத்தமில்லா ஆட்டம் நீர் உறைந்த இயங்க வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து பார்த்த ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ தமிழன் மாரட்டி செல்ல மாட்டார். அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. கருவனூர் மண்ணிலே காலையில் சிறு சிலிர்க்கின்றது. சிறு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா சிரிப்பான ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை வினோபா காலனி பி கணேசன் தீப்பொறியார் அவரது கால். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு அரசனர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மூவேந்தர் புலிப்படையுடைய மாநில பொதுச் செயலாளரும் வைத்து போன மறுவாழ்வு மையத்துடைய நிறுவனர் டாக்டர் ரவிகரன் அவர்கள் சார்பாக இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மற்றும் மந்திக்குளம் பிரதீப் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் திருவாரூர் ஊர்காத்த காளியம்மன் குழு மாடுபிடி வீரர் அருண் மற்றும் ஆகனூர் முத்தாரம்மன் குழு தீபன் ஜி எம் காமேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மூவேந்தர் புலிப்படை மாநில பொதுச் செயலாளர் வைத்து போன மறுவாழ்வு மையத்துடைய நிறுவனர் டாக்டர் ஐ கரண் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் கிழமையா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த மார்பா,
ஆடு போற்றும் நமதாட்டா,
நகர்த்தி செய்வோம் அடுத்த கட்டா,
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கையேற்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த வருடத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
மதுரை மாவட்ட கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக
வருவது எழுச்சி தலைவர் மனோகர் தொல் திருமாவளவன் அவர்கள் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் சீட்டி அதிக கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து உட்காருங்க.
கூடாது. சப்ஸ்டிடியூட் உட்காருங்க. நம்பர்
விழாவை தண்ணி வந்து கொடுங்க. கடைசி ஐந்து
எந்திரிக்காதீங்க. நம்பர் பத்து தம்பி, துண்டு வச்சிருக்க காவி துண்டு ஒன்னதான் சொல்றேன், உட்காரு.
உட்காருங்க.
விழா கமிட்டிக்காக பாத்துக்குவாங்க, உட்காரு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே சிறப்பான முறையில் தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற மதுரை கிழக்கு மாவட்டத்துடைய செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய செயலாளர் அன்பு அண்ணன் அரசு முத்துப்பாண்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி நான்கே நிமிடம்.
கேட்டுட்டு என்னப்பா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருவனூர் ஜல்லிக்கட்டு போராளி உத்தம உத்தம சுப்பிரமணியம் அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா,
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா, கருமை வீர நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வென்ற வீரமா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
வினோபா காலனி பி கணேசன் தீப்பொறியார்கள். அந்த காலை நிறுவதற்காக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு அரசர் நொண்டிசாமிகள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமிர நாயகனா,
ஒரு காலையா, கட்டுட வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்,
கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வினோபா காலனி கணேசன் தீப்பொறியார் காலை வாடிவாசல் கொண்டு அரசனூர் நொண்டிச்சாமிகள் வீரர்கள் வெளிநாடுகள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டனா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா? லாஸ்ட் பார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடா.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி எம் ஆர் நொண்டிக்கருப்பர் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய ஜி ஆர் பக்தர்கள் ஆஞ்சநேயர் பாய்ஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மாடுபிடி வீரர் அருண்குமார், அருண் யாருப்பா? மாடுபிடி வீரர் டபுள் ஜீரோ பழைய நம்பர் டபுள் ஜீரோ. தம்பி அந்த பேரை வர சொல்லுப்பா முன்னாடி.